அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், ருக்சோ பயோடெக். இப்போ நம்ம திருச்செங்கோடில் இருக்க பப்பாளி விவசாயி நம்மள்ட்ட ரெகுலராக வாங்குறவர், அவர் வந்து நம்மளுக்கு சொன்னார், சார் நம்ம பப்பாளியில் இந்த இன்ஃபினிட்டி வந்து முதல் டோஸ் கொடுத்தோம், ரொம்பவே நல்லா இருக்குது, வைரஸ் நோய் வந்து நல்லா கண்ட்ரோலில் இருக்குது, இந்த சப்பாத்தி பூச்சியுமே எதுவுமே வரலை, இப்போ எனக்கு ஒரு ரெண்டாவது டோஸ் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து இப்போ புதுசாக வந்து அந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வாடல் மாதிரி இருக்குது சார், ஒரு மாதிரி கருகி போயிருக்கு அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தார். அந்த ஃபோட்டோவை நீங்களே பாருங்களேன். இது என்ன, நான் அவர்கிட்ட கேட்டேன், ரீசெண்டாக மழை பெஞ்சுதான்? ஆமாம் மழை பெஞ்சுதுன்னாரு. பொதுவாக என்ன ஆகும்னா, மழை பெஞ்சுது அப்படின்னாக்கா நோய்கள் வந்து அதிகமாக பரவ ஆரம்பிக்கும். ஏன்னா முக்கியமாக இரவு நேர டெம்பரேச்சர் வந்து ரொம்ப குளுமையாகவும் மத்தியான நேர டெம்பரேச்சர் நல்லா வெயில் அதிகமாக இருக்கிறப்போ இந்த பாக்டீரியா பூஞ்சானங்கள் வந்து அதிகமாக வந்து வளர ஆரம்பிக்கும். அவருக்கு வந்திருக்கிறது அந்த ஃபோட்டோவை பாருங்கள், அவருக்கு வந்திருக்கிறது வந்து ஒரு விதமான வாடல் நோய். நம்ம அவருக்கு என்ன பரிந்துரை இந்த பண்ணோம் அப்படின்னாக்கா, செகண்ட் டோஸு நீங்கள் இன்ஃபினிட்டி கொடுங்க. ஏன்னா பப்பாளியில் அதிகமாக வரக்கூடியது சாறுறிஞ்சும் பூச்சி மற்றும் வைரஸ், அது உண்டான பிரச்சனைகள் தான். அதுக்கு செகண்ட் டோஸ் இன்ஃபினிட்டி கொடுங்க. இப்போ புதுசாக வந்து ஃபிடிலிட்டி, இது வந்து பயோ ஃபங்கிசைட் கன்சார்சியா, இதையும் வந்து கலந்துக்குங்க. கலந்து ஏக்கருக்கு ரெண்டு ப ரெண்டு பேக்கெட் அப்படின்ற விதத்தில் நீங்கள் வந்து திருப்பியும் வந்து அவர் ட்ரிப்பு போட்டிருந்தார், அதிலே கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னோம். அவரும் வாங்கியிருக்காரு. ஸோ இதே மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நீங்களும் இன்ஃபினிட்டி ஃபிடிலிட்டி பப்பாளியில் யூஸ் பண்ணி பாருங்கள், the best ரிசல்ட்டை குடிக்கும். இதே மாதிரி சந்தேகங்கள் இருந்தால் நம்ம ஆலோசனை குழுவில் சேர்ந்து நீங்களும் வந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.
மேலும் விவரங்களுக்கு தொடர்புக்கு.